ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மாதத்தினுடைய ஆரம்பத்துல நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் உட்பட புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் எல்லோருமே நான்காம் இடத்துல தனுசு மனையில் அமர்ந்திருக்கிறார்கள். குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். குருநாதர் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவருடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் இரண்டு, ஆறு, பத்து, நான்காம் இடங்களை வலிமைப்படுத்துகிறார். ஆறாம் இடத்துல ராகு பகவான் குருவின் பார்வையில் இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்துல சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதியில ஒரு பதிமூன்றாம் தேதி அளவுல சுக்கிர பகவான், உங்களுடைய தனாதிபதி, உங்களுடைய பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் மகரத்திலே சென்று அமர்கிறார் ஐந்தாம் இடத்துல. மாதத்தினுடைய நடுப்பகுதியில ஒரு பதினான்காம் தேதி அளவுல சூரிய பகவான் மகரத்திலே சென்று அமர்கிறார் ஐந்தாம் இடத்துல. அதாவது மகர சங்கராந்தி ஆரம்பம், அன்று மகர சங்கராந்தி. அது மட்டுமல்ல தை மாதம் ஆரம்பம், தமிழுக்கு தை மாதம் ஆரம்பமாகிவிடும். சூரிய பகவான் அப்படியே வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கிறார். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்களும் சூரிய பகவான் அப்படியே வடக்கு நோக்கி நகர்கிற போது உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்கிறார்கள். தான தர்மம், இறை வழிபாடுகளுக்கு அற்புதமான அமைப்பாக இருக்கிறது இந்த உத்தராயண புண்ணிய காலம். அடுத்தடுத்த நாட்கள்ல புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் ஐந்தாம் இடத்திலே வந்து அமர்ந்து விடுவார்கள். மாதத்தினுடைய முற்பாதியில நான்காம் இடம் வலிமையாக இருக்கிறது. மாதத்தினுடைய பிற்பாதியில ஐந்தாம் இடம் வலிமையாக இருக்கிறது. இந்த அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். உங்களுடைய பாக்கியாதிபதியும் இரண்டாம் அதிபதியுமான சுக்கிர பகவான் மாதத்தினுடைய முற்பாதியில குருவின் வீட்டுல குருவின் பார்வையில மங்கள யோகத்தில் இருக்கிறார் அற்புதமாக. மாதத்தினுடைய பிற்பாதியில மகரத்தில் சென்று அமர்ந்தாலும் ஐந்தாம் இடத்துல மிருகமங்கள யோகத்தோடு அங்கே புதனும் இருக்கிறார், அற்புதமாக இயங்கிக் கொண்டு இருக்கிறார். இரண்டாம் இடம் இயங்குகிறது, ஒன்பதாம் இடம் இயங்குகிறது. பத்தாம் இடத்துல இருக்கிற குருநாதர் இரண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம். பத்தாம் இடம் உங்களுடைய ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், கர்மஸ்தானம். அதாவது இரண்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய பணம், வருமானம், உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய சாப்பாடு, உங்களுடைய தாட் ப்ராசஸ். ரெண்டாம் இடம் உங்களுடைய இன்கம் அடிப்படையில பொருளாதார அடிப்படையை பார்க்க வேண்டுமானால் இரண்டாம் இடத்தை பார்க்க வேண்டும். பத்தாம் இடத்துல நிற்கக்கூடிய இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்தை நூற்றி எண்பது டிகிரியில பார்க்கிறார். ஆறாம் இடம் உங்களுடைய வேலை, பத்தாம் இடம் உங்களுடைய தொழில், இரண்டாம் இடம் உங்களுடைய வருமானம், நான்காம் இடம் உங்களுடைய நிலையான சொத்துகள். உண்மையில சொல்றேன், வேலை தொழில்ல என்னென்ன மாற்றங்களை எல்லாம் நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று காத்திருந்தீர்களோ இந்த மாதத்துல அதற்கான அடிப்படைகளை நீங்கள் ஆரம்பிக்கலாம். மாற்றங்கள், வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் இந்த ஜனவரி மாதத்திலிருந்தே கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஆரம்பமாக இருக்கிறது.
ஒரு நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நான் இந்த ஜனவரி மாதத்திலேயே நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொழில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம், புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம், இருப்பிடத்தை மாற்றிக் கொள்ளலாம், புதிய வேலைக்கு நீங்கள் செல்லலாம். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோக அமைப்புகள்ல எல்லா மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதுல எந்த சிக்கல்களும் இல்லை, எல்லாமே நன்மையாக இருக்கிறது. மாற்றங்கள், வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்தே கன்னியா ராசிக்காரர்களுக்கு நன்மையாகவே இருக்கிறது. அதாவது வித்யாகாரகன் புதன் உங்களுக்கு அவர் தான் ராசிநாதன், அவர் தான் உங்களுக்கு ஜீவனாதிபதி. மாதம் முழுவதுமே குறிச்சுக்குற தொடர்புகளோட நான்காம் இடத்தோடும் ஐந்தாம் இடத்தோடும் இருக்கிறார். உண்மையா சொல்றேன், மாணவர்கள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம். இயல்பாகவே கன்னியா ராசிக்காரர்கள் புத்தி கூர்மையானவர்கள், சமயோகித புத்தி, எந்த இடத்துல எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, எப்படி நடந்து கொள்ள வேண்டும், புத்திசாலித்தனம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே குறைவில்லாமல் இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல ஒரு பஞ்சமும் இல்லை புத்திசாலித்தனத்துக்கு. இறை அருள் இருக்கிறது. மாதம் முழுவதுமே ராசிநாதன் குருச்சுக்குர தொடர்புகளோட நான்கு ஐந்தாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார். இறை அருள் இருக்கிறது, புத்திசாலித்தனம் செயல்படுகிறது. மாணவ கண்மணிகள் நல்லபடியாக வெளிநாடு சென்று படிக்க முடியும். இங்கேயே கல்வி கற்பதாக இருந்தாலும் நல்லபடியாக கற்க முடியும். மாணவர்களுக்கு பொற்காலம். குடும்ப பெண்களுக்கு மனசுல நிம்மதி இருக்கும். அதாவது நிலையான சொத்துக்களை வாங்க முடியும். நான்காம் இடம் நேரடியாக குருவின் பார்வையில் இருக்கிறது, இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், நிலையான சொத்துக்கள், வண்டி வாகனம், வீடு வாசல், நிலம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். அதாவது நான்காம் இடம் குருவின் பார்வையில் இருக்க, இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்க, நல்ல வருமானம் இருக்க போறது. ஏதோ ஒரு வழிகள்ல வருமானம் நிச்சயமாக இருக்கும். கை நிறைய காசை பார்க்கலாம். பணப்புழக்கத்திற்கு ஒரு தங்கு தடையும் இல்லை. நிலையான சொத்துகள் வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், நிலையான சொத்துகள் வாங்கலாம், விலை உயர்ந்த நகை வாங்கலாம், ஆடைகள் வாங்கலாம். என்னென்ன பொருட்கள் எல்லாம் நிலையான சொத்துகளாக வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் வாங்க வேண்டும் என்று இருக்கிறீர்களோ அனைத்தையும் வாங்கக்கூடிய காலமாக இருக்கிறது. எட்டு பன்னிரெண்டாம் இடம், அதாவது ஆறு பன்னிரெண்டாம் இடங்களோட ராகுகேதுக்கு தொடர்பில் இருக்கிற போது, இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிற போது, நான்காம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது நிச்சயமாக செலவு இருக்கிறது, சுப செலவுகளாக இருக்கிறது. அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். கேது ஒரு சன்னியாசி, தனிமை விரும்பி, யோக காரகன், கடவுளை நோக்கியே இருக்கக்கூடியவர்கள். இந்த உத்தராயண புண்ணிய காலம் வேறு ஆரம்பித்து விட்டது. உண்மையில சொல்றேன், இந்த ஆன்மீக விடயங்களை நீங்கள் ஈடுபடுகிற போது இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. கல்வியில முன்னேற்றமாக போகலாம். நான்காம் இடம் சுபத்துவமாக மலர்ந்து இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகும். நிலையான சொத்துக்களை வாங்கலாம். உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடையில இந்த விரிசல்கள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. ஆறாம் இடத்துல அதாவது ராகு அமர்ந்திருக்கிறார். கடன் நோய் எதிர்ப்புகள் இருந்தாலும் உங்கள் கட்டுக்குள் இருக்கும். அவரவர் வயது வாழ்க்கைக்கேற்ப சுக சுப கடன்களை வாங்க முடியும். ஆறாம் இடம் சுபத்துவமாக குருவின் பார்வையில சுபத்துவமாக இருக்கிறது. கல்வி கடன், வீட்டு கடன், வாகன கடன், வியாபார கடன் எல்லாமே வாங்குவதற்கான எல்லா சுப கடன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடன் வாங்கி வீடு வாங்க முடியும். லோன் அதாவது லோன் எடுத்து வாகனம் வாங்க முடியும். அவற்றை கட்டி தீர்ப்பதற்கான வருமானமும் வர காத்திருக்கிறது. வேலை, தொழில், வியாபார, உத்தியோக அமைப்புகள்ல இதுவரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. இடமாற்றத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்கள் சரியான காலம். வெளிநாடு சென்று வர முடியும். இடமாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதாவது எல்லா நன்மைகளும் கன்னியா ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நடக்க காத்திருக்கிறது. அதாவது வேலை தொழில் அமைப்புகள் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. ஒரே ஒரே விடயத்துல மட்டும் நீங்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஏழாம் இடம் உங்களுடைய ரிலேஷன்ஷிப், உங்களுடைய பார்ட்னர்ஷிப், சோசியல் ஐடென்டிட்டி, அதாவது நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், காதலன் காதலி, உங்கள் வாழ்க்கைக்குள்ள வரக்கூடிய அத்தனை உறவுகளும் ஏழாம் இடம் சொல்லும். ஏழாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய பிறந்த யாதகம் நல்ல யோக யாதகமாக இருந்து இப்போது உங்களுக்கு நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் எந்த தீய பலனும் சொல்ல முடியவில்லை. அற்புதமாக இருக்கிறது. உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் சனி பகவான் உங்களுடைய ராசிநாதனுக்கு நண்பர், அவர் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி, அப்படி ஒன்றும் பெரிய கெடுதலை செய்து விட மாட்டார். உங்களுடைய பிறந்த யாதகத்துல உங்களுடைய யாதகம் பலவீனமாக இருந்து இப்போது உங்களுக்கு ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் ஏழாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து ராசியை பார்க்கிற போது சற்று பாதிப்புகள் நடக்க காத்திருக்கிறது. ஏழாம் இடம் என்று சொல்கிற போ சொல்கிற போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளோடும் கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ராசியை குரு பார்க்கிற போது நேரடியாக பிடிவாதத்தை தருவார், சோம்பலை தருவார், மனக்கலக்கத்தை தருவார், கவலையை தருவார். இது போன்ற அமைப்புகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு யோகா, தியானம், பக்தி இது போன்ற அமைப்புகளுக்குள்ள பரிபூர்ணமாக நீங்கள் உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். பக்தி பூர்வமாக உத்த உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பித்து விட்டது. உண்மையில சொல்றேன், உத்தராயண புண்ணிய காலத்துல அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து யாரெல்லாம் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்கிறீர்களோ அவர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையற் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஆடும் மயிலாய் உருவெடுத்து அந்த இறைவன் திருத்தால் நாடி அச்சித்த நாயகியாய் நின் நாமங்களை பாடி உருகி பரவசமாகும் அப்பாங்கு அருள்வாய் காடனவே பொழில் சூழ் மயிலாபுரி கற்பகமே. உண்மையில சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஜனவரி மாதத்துல யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அபிராமி அந்தாதி பாராயணம் செய்கிறீர்களோ அவர்களுக்கு எல்லா நன்மைகளும் இயல்பாக காத்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பஞ்சவடியிலே அமர்ந்து எல்லா யோகா தியான அமைப்புகளை நீங்கள் மேற்கொள்ள முடியும், பக்தி பூர்வமாக ஈடுபட முடியும். பஞ்சவடி என்று சொல்கிற போது ஆலமரம், அரச மரம், வில்வ மரம், அசோக மரம், நெல்லி மரம், இந்த மரங்கள் எல்லாம் ஒரு சேர நிற்கிற இடத்தை பஞ்சவடி என்று சொல்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து யாரெல்லாம் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்கிறீர்களோ எல்லோருக்குமே எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. என்ன இருந்தாலும் ராசிநாதன் மாதம் முழுவதுமே குறிச்சுக்குற தொடர்புகளோடு இருக்கிறார். பத்தாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்து வேலை தொழில் அமைப்புகள் இருந்த தடை தாமதங்களை அப்படியே விலக்கி தருகிறார். இரண்டாம் இடம் நேரடியாக குருவின் பார்வையில் இருக்கிறது. குடும்பத்தில நிம்மதி இருக்கும், வருமானத்துக்கு ஒரு குறையும் இல்லை. நான்காம் இடம் சுகஸ்தானம் குருவின் பார்வையில நேரடியாக இருக்கிற போது நிலையான சொத்துக்களை வாங்கலாம், கல்வியில முன்னேற்றமாக போகலாம். உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய வயதான பெரியவர்கள், அப்பா அம்மாவிற்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே விலகும். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு அஞ்சாம் இடம் வலுக்க இருக்கிறது. பூர்வ புண்ணியம் செயல்படுகிறது செயல்படுகிறது. பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் நல்லபடியாக மங்கள யோகத்துல மாதம் முழுவதும் சுகஸ்தானத்தோடும் பூர்வ புண்ணியத்தோடும் செயல்படுகிறார். அதாவது பூர்வ புண்ணியம், பாக்கியம், ஜீவனஸ்தானம், தனஸ்தானம், தனாதிபதி, பாக்கியாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி எல்லாமே அற்புதமாக செயல்பட இருக்கிறார்கள். முதல்ல ராசிநாதன் புதன் பகவானே அற்புதமாக செயல்படுகிறார். உண்மையில சொல்றேன், புத்தி கூர்மை, இறை அருள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திறமைகள் எல்லாமே செயல்பட காத்திருக்கிறது. மாணவர்கள், வயதான பெரியவர்கள், பெண்கள், குடும்ப பெண்கள், இல்லறத்திலே இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது குடும்ப தலைவர்கள், கன்னியா ராசிக்காரர்களுக்கு அத்தனை நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. கன்னியா ராசி, கன்னியா லக்னம் இருவருக்குமே இது பொருந்தி வரும். ராசி என்று சொல்கிற போது உங்களுடைய மனோகாரகர் சந்திர பகவான், அதாவது உங்களுடைய எண்ணங்கள். லக்னம் என்று சொல்கிற போது தசாபுத்திகளின் அடிப்படையில் உங்களுக்கு இப்போது என்ன சம்பவம் நடக்கும், அதாவது ராசி லக்னம் இரண்டுக்குமே நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். கன்னியா ராசிக்காரர்கள், கன்னியா லக்னக்காரர்கள் இருவருக்குமே இந்த பலன்கள் பொருந்தி வர காத்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்தே உங்களுக்கான நன்மைகள் ஆரம்பம். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பக்தி பூர்வமாக இருந்து யோகா தியான அமைப்புகளிலிருந்து இறைவனை வழிபட்டு வாழ்கிற போது எந்த தீங்கும் என்னால் சொல்ல முடியவில்லை. வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.